உலகெங்கு வாழும் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஸ்ரீ ராமபிரானின் வழிதோன்றல் சத்திரிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் வாரிசு கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்ட சோழன், மும்முடி சோழன், உத்தம சோழன் பெயர்கள் மட்டுமல்ல, கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என்ற புகழுக்கு சொந்தக்காரர் ராஜேந்திர சோழன். ஆடி திருவாதிரை தினத்தில் பிறந்த ராஜேந்திர சோழனின் பிறந்த தினத்தில் அவரது புகழையும் அவரது வீரத்தையும் போற்றும் வகையில் இன்றைய பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் பெருவிழாவில் கலந்து கொண்டு புகழ் சேர்க்க இருக்கிறார். ராஜராஜ சோழனின் புகழ் உலகெங்கும் அறிய பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பெருவிழாவில் கலந்து கொள்கிறார். நமக்கெல்லாம் மாவீரன் என்றாலேயே நெப்போலியன், அலெக்சாண்டர், செங்கிஸ்கான் போன்றவர்கள்தான் நமக்கு நினைவுக்கு வரும். அவர்களை தான் நாம் மா வீரர்களாக படித்திருக்கிறோம், போற்றும் வகையில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு தமிழன் உலகில் மா மன்னனாக விளங்கினார் என்றால் அது ராஜேந்திர சோழனாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் ராஜேந்திர சோழனின் வீரம், புகழ், செல்வ செழிப்பு இந்த உலகை பெரும் பகுதியை ஆட்சி கட்டிலில் தன் கைவசம் வைத்திருந்தார். தன்னுடைய வாழ்நாளில் அறுபது வயதை போர்க்களத்தில் செலவிட்டவர். முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை வெற்றி கொண்டு ஆட்சி செய்த மாமன்னன் ராஜேந்திர சோழன். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய படைப்பிரிவில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட யானை படைகளும், ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட குதிரை படைகளும், இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட போர் வீரர்களும் பணியாற்றி இருக்கிறார்கள் என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? நம்பிதான் ஆக வேண்டும். இதற்கு உண்டான செப்பேடுகள் பல இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறது. ராஜேந்திர சோழன் எப்பேற்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர் என்றால், தெற்காசியாவிலே இந்திய துணைக்கண்டத்தையே தன்னுடைய கைவசம் வைத்திருந்த பெரும் மா மன்னன் ராஜேந்திர சோழன். தன்னுடைய ஆட்சி காலத்தில் மருத்துவத்திலும் செல்வ செழிப்பிலும் எப்படி திகழ்ந்தார் என்றுக்கு தன்னுடைய படைப்பிரிவே ஒரு சான்று. இன்றைய காலகட்டத்திற்கு நமது வீட்டில் ஒரு பசுமாட்டை வளர்க்க வேண்டும் என்றால் கூட சுமார் இருபது இருநூறு ரூபாய்க்கு மேல் செலவாகும். அன்றைய காலகட்டத்தில் பெரும் படைப்பிரிவை கட்டி ஆண்டார் என்றால் எவ்வளவு செல்வ செழிப்பாக இருந்திருக்கும் அவர் ஆட்சி செய்த பூமி என்று ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, தன்னுடைய படைப்பிரிவு கடல் கடந்து சென்று வருவதற்கு உண்டான அத்தியாவசிய தேவைகளை தன்னுடன் பயணித்துக் கொண்டிருந்த ராஜேந்திர சோழன் உணவுப் பொருள்களாகட்டும் தன்னுடைய படைப்பிரிவுகளாகட்டும் எவ்வளவு பெரிய கப்பல் படையை அவரிடம் இருந்திருக்கும் என்று நாம் யோசிக்க வேண்டும். மருத்துவத்தில் மிகச்சிறந்த விளங்கிய காலகட்டம் ராஜேந்திர சோழனின் காலகட்டமாக தான் இருக்க முடியும். அவர் கட கடந்து சென்று மற்ற நாடுகளின் மீது போரிடும் போது அவரிடம் குடிநீரை தேவையை பூர்த்தி அடைவதற்கு கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் அன்றைய காலகட்டத்தில் அறிவிலையும் மிஞ்சும் செயல் திட்டம் ராஜேந்திர சோழனின் கைவசம் இருந்திருக்கிறது என்றால் நாம் நம்ப முடிகிறதா? நிச்சயமாக இருந்திருக்க முடியும். ஏனென்றால் பெரும் படையை கடல் கடந்து செல்லும் போது குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு கடல் நீரை தானே அவர்கள் பயன்படுத்தி இருக்க முடியும். நிச்சயமாக அவரிடம் மிகப்பெரிய மருத்துவமும் செல்வ செழிப்பான பொருளாதாரமும் மிகச்சிறந்த வாணிகமும் அவரது ஆட்சி காலத்தில்தான் இந்த புண்ணிய பூமியில் நடந்திருக்கும். தன்னுடைய தகப்பனார் ராஜராஜ சோழனின் மீது எதிரி நாட்டு படைகள் போர் எடுத்தால் தஞ்சை பெரும் பகுதி செல்வ செழிப்பாக விளங்கக்கூடிய பகுதி அழித்து விடுவார்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக தன்னுடைய பகுதியை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றி அங்கு ஆட்சி செய்தவர்தான் ராஜேந்திர சோழன். இப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் தமிழ் மண்ணின் ஒப்பற்ற தலைவர், உன்னதமான தலைவர், வரலாற்றில் மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட ஒரு பெரும் மாமன்னன் ராஜேந்திர சோழன். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு ஜாதி சண்டைகள் நடைபெறுவதை நாம் கண்கூட பார்க்க முடியும். அன்றைய காலகட்டத்தில் பெரும் போர் வீரர்களை அடங்கி சிறு ஜாதி சண்டை கூட இல்லாமல் பெரும் படையை வழிநடத்தியவர் ராஜேந்திர சோழன். சமூக நீதியின் அடிப்படையில் விளங்கிய ஆட்சி செய்த மாமன்னன் ராஜேந்திர சோழன். இப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரரான ராஜேந்திர சோழனின் பெருமையை இன்று உலகமறிய செய்வதற்கு பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்து அவரது பெயருக்கும் புகழுக்கும் வீரத்திற்கும் செல்வ செழிப்பான பகுதிக்கும் உலகமறிய ராஜராஜ சோழனின் புகழ் உலகெங்கும் அறிய பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய பெருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். வரலாற்றில் நமது புத்தகத்தில் மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட வரலாற்றை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்ப்போம். தமிழனின் வரலாற்றை உலகறிய செய்வோம். நன்றி, வணக்கம்.